இன்னும் எத்தனை காலத்தை தான் வந்து இப்படியே ஏமாத்திட்டு இருப்பாங்கன்னு தெரியலிங்க இந்த திமுக. ஒரு சம்பவங்க, திமுக வந்து தேர்தல் பரப்புரையை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மாவட்டந்தோறும் வந்து பெரிய பெரிய பொதுக்கூட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படின்னு சொல்லி ஒரு பேரில் இந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதில் இந்த சம்பவத்தை விட எனக்கு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுது என்னன்னா, இந்த உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படின்றது தான். உரி யாரோட உரிமையை வந்து நீங்கள் மீட்க போகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ நாடாளுமன்றத்தில் வந்து தமிழர்களுடைய உரிமையை மீட்க ஸ்டாலினுடைய குரல் வந்து ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் பரப்புரை வந்து முன்வைக்கிறாங்க திமுக. யாருடைய உரிமைக்காக? தமிழர்களுடைய உரிமைக்காக அப்படின்னு சொல்லி இன்னமும் தமிழர்களை முட்டா குந்தலாவே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க திமுக. ஆனால் உண்மையில் நடக்கிறது என்ன அப்படின்னா, அதாவதுங்க இந்த மனிதர் நோக மனிதர் பார்க்கும் பழக்கம் இனி நம்மில் உண்டோ. அது கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு சக மனுஷனை வந்து ஒரு மனுஷனா மதிக்காததான் மிகப்பெரிய ஒரு கொடுமை, ஒரு ரணம். அதை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் திமுக இவ்வளோ நாளாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னமும் ஏமாத்திட்டு வராங்க. இப்போ ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கூட்டம் நடக்குது கொடிசியாவில், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தேர்தல் பரப்புரை கூட்டம், உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படின்ற ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு வந்து திமுகவோட அமைச்சர்கள்லாம் வராங்க. வழக்கம் போல் வந்து இந்த அப்பாவி பொதுமக்களை வந்து கூட்டத்தை கூட்டணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய ஊருக்கே போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு கூட்டிட்டு வராங்க. இந்த கூட்டத்தை கூட்டக்கூடிய வேலையை பார்த்தவர் யார் அப்படின்னா கோவை மேயர், அவங்களுடைய கணவரான ஆனந்த் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திமுகவை சேர்ந்த மேயர், அவங்களுடைய கணவர் ஆனந்த். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்களும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் என்னமோ வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வர சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பொதுமக்கள்லாம் வந்து திரண்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு பஸ் வருது. அப்போ அந்த பஸ்ஸில் வந்து பொதுமக்கள்லாம் ஏறுறாங்க. அப்படி ஏறும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த திமுக மேயர்னுடைய கணவர் வந்து சொல்லியிருக்காரு, இறங்கு, நீ என்ன சாதி, நீ என்ன ஆளுங்க, எப்படி நீங்களும் அதில் வரலாம், ஒட்டுக்கா எப்படி வரலாம், நீங்கள் இறங்கு, ஷெட்யூல் காஸ்டெல்லாம் வந்து எல்லாரும் இறங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ஸில் இருந்த அத்தனை பேர்த்தி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர் தாழ்த்தப்பட்ட மக்கள், இதில் வயசானவங்க, குழந்தைங்க, இப்படி எல்லாத்தையுமே வந்து நடு ரோட்டில் இறக்கி விட்டுட்டு அந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வேண்டிய வேற சமுதாய மக்களை அந்த பஸ்ஸில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. திமுக தான் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிற திமுக இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேங்கை வயலில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்ன ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை என்ன தெரியுமாங்க? மலம் கலந்த தண்ணீரை தாழ்த்தப்பட்ட மக்களை குடிக்க வச்சதை தான் மிகப்பெரிய ஸ்டாலினுடைய சாதனை, திமுகவினுடைய சாதனை. அந்த கட்சி அப்படிதான் இருக்கும். அதாவது திமுக ஒருபோதும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சி இல்லை. அதாவது வந்து திமுகவினுடைய வெற்றி அப்படின்றது தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய படு தோல்வி அப்படின்னு தாங்க சொல்லணும்.
வாங்கவே இல்லை. என்ன நியாயத்தை வாங்கி கொடுத்தாங்க? இதுதான் திமுக. ஓகே, நான் முடிச்சுக்கிறப்ப உன்றது கிளம்புறது நான் சதீஷ்பா.